நம்ம பார்வை மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு கிராம வங்கி வேலை வாய்ப்பு இப்போ வந்திருக்கு நமக்கு. என்ன, நமக்கு எல்லா வேலை வாய்ப்புகளையும் ஒரு விழுக்காடு இடஒதுக்கீடு அப்படின்னு நம்ம வந்து நம்பிட்டு இருக்கோம். ஆனால் அதில் ஒரு ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால், பொது இடங்கள்லையும் நமக்கான இடம் உண்டு, மெரிட்படி போகணும், அதுக்கான நடவடிக்கைகள் அதுக்கான வேலைகள்லாம் நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னால், 1%ங்கிறது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக வந்துடாது. ரோஸ்டர் பேஸ்டு ரிசர்வேஷன் சொல்கிறாங்க. ஏற்கனவே தேவைக்கு அதிகமான நம்முடைய பார்வை மாற்றுத்திறனாளி நண்பர்கள் வேலையில் இருந்தாங்கன்னா நமக்கு இருக்காது. இப்போ விளம்பரம் வந்திருக்கு, தமிழ்நாடு கிராம வங்கி அதிகாரிகள் ஊழியர்கள். அதிகாரிகளில் அந்த ஸ்கேல் 1ல் 100 பணியிடங்களை நிரப்ப போகிறாங்க. அதில் ஒரு இடம் கூட நமக்கு ஒதுக்கீடு இல்லை. இரண்டாவது, இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்ஸ் ஊழியர்கள், அதில் 377 விழுக்காடு 377 பணியிடங்கள் அதில் வருது. அந்த 377 பணியிடங்கள்ல 3 இடங்கள் நமக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. ஓகே, இதற்கான அப்ளிகேஷன் போடுற ப்ராசஸ் 7ஆம் தேதி ஆரம்பிச்சிச்சு. 27ஆம் தேதி கடைசி தேதி, அதுக்குள்ள நாம் வந்து விண்ணப்பிச்சிடணும் அப்படிங்கிறது தான் இதில். ஓகே, இதனுடைய எக்ஸாம் வந்து ஆகஸ்ட்ல வரும். ப்ரிலிமினரி எக்ஸாம் ஆகஸ்ட்ல வரும். செப்டம்பர் அல்லது அக்டோபர்ல இதற்கான மெயின் எக்ஸாம் முதன்மை தேர்வு அது நடக்கும். இதற்கான ரிசல்ட் வந்து நமக்கு ஜனவரி 2025 நமக்கு வெளியில வரும். இதுதான் அந்த ப்ராசஸ். இப்போ அப்ளிகேஷன் போடும்போது நமக்கு இதுல என்ன அப்படின்னு சொன்னா, நமக்கு என்ன முக்கியமான பிரச்சனை அப்படின்னு சொன்னா ஸ்கிரைபு. ஓகே, ஸ்கிரைபு வேணுமா வேணாமான்னு அதில் கேட்டிருப்பாங்க. நம்ம வேணும்னு சொல்லணும். அந்த வேணும்னு சொல்லும்போது நாம தான் ஸ்கிரைபை கூட்டிட்டு போகணும், அவங்க தரமாட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு சொன்னா, அந்த ஸ்கிரைபுடைய கல்வி தகுதி நம்முடைய கல்வி தகுதியை விட குறைந்ததாக இருக்கணும். ஓகே, இந்த ஸ்கிரைப் விஷயத்துல மட்டும் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும் நம்ம. ஏன்னா கடந்த ஆண்டு இந்த IBPS PO எக்ஸாம்ல சில பிரச்சனைகள்லாம் வந்தது, சிலர் டீபார் செய்யப்பட்டிருக்காங்க. ஓகே, அந்த மாதிரி நிலைமையெல்லாம் நம்ம எதுவுமே உருவாக்கக்கூடாது. அதாவது நம்ம ரொம்ப கரெக்டாக எழுதிட்டு இருப்போம் என்ன, ஆனா அவர்களுக்கு சந்தேகம் வரும் மாதிரி நம்முடைய நடவடிக்கைகள் இருந்தால் கூட அவங்க அதை ரிப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம கவனமா இருக்கணும் நம்ம. ஓகே, ஸோ அதனால அதுல நீங்க ரொம்ப ஸ்கிரைப் விஷயம் ரொம்ப நீங்க ஸ்கிரைபை கேட்டு கேட்டு வாங்கிக்கிறீங்க, ஸ்கிரைபை நீங்க தான் கூட்டு போறீங்க. அந்த ஸ்கிரைபுடைய கல்வி தகுதி உங்க கல்வி தகுதியோட குறைவாக இருக்கணுங்கிற ரொம்ப கவனமா நீங்க இருக்கணும். ஓகே, இப்போ இதுல என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ நமக்கு வேகன்சி இருக்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் தான். ஓகே, ஸோ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுடைய செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன? ப்ரிலிமினரி எக்ஸாம். ப்ரிலிமினரி எக்ஸாம் அப்படிங்கிறது 80 கேள்விகள், 80 கொஸ்டின்ஸ். ஓகே, ஒன்று ரீசனிங், இன்னொன்று நியூமரிக்கல் எபிலிட்டி. இந்த ரெண்டுல தான் டெஸ்ட் வைக்க போறாங்க. 40 40 40 each questions, அதுக்கு 40 marks each. So total 80 marks அதுக்கு இருக்கு. ஓகே, 45 மினிட்ஸ் இந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. 80 questions in 45 minutes, ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு 15 நிமிடம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும், 15 மினிட்ஸ் நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஓகே, ஸோ அதனால நம்முடைய எக்ஸாம் நமக்கு 1 ஹவர்ல நீங்கள் 80 கொஸ்டின்ஸை நீங்கள் ஆன்சர் பண்ணணும். மற்றவங்களுக்கு 45 மினிட்ஸ்ல 80 கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது. ஓகே, இப்போ மெயின்ஸ் எக்ஸாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், அதாவது இந்த ரீசனிங் அங்கே இருக்கும். ஓகே, கம்ப்யூட்டர் நாலேஜ் அங்கே இருக்கும். ஜென்ரல் அவேர்னஸ் பெரும்பாலும் அது current affairs. Okay, general awareness அங்கே இருக்கும். ஓகே, இங்கிலீஷ் லாங்குவேஜ் அங்கே வந்து இருக்கும். அண்டு மேத்தமேட்டிக்ஸ், உங்கள் நியூமரிக்கல் எபிலிட்டி அங்கே வந்து இருக்கும் நமக்கு. ஓகே, ஸோ இந்த 5 செக்ஷன் அதில் இருக்கு. ஓகே, இந்த 5 செக்ஷன்லையும் 40 ஈச் கொஸ்டின்ஸ். ஓகே, 40 40 கேள்வி, மொத்தம் 200 கேள்விகள் அதில் இருக்கும். ஓகே, ஆனால் இதில் என்ன அப்படின்னு சொன்னால், ரீசனிங்க்கு 40 கேள்விக்கு 50 மார்க்கு, அதுக்கும் இந்த மேத்தமேட்டிக்ஸ்க்கும் உங்களுக்கு 40 கேள்விக்கு 50 மார்க் கொடுப்பாங்க. ஓகே, கம்ப்யூட்டர் நாலேஜுக்கு 40 கேள்விக்கு 20 மார்க் கொடுப்பாங்க. ஜென்ரல் அவேர்னஸ்க்கும் இங்கிலீஷ்க்கும் 40க்கு 40, 40க்கு 40 கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ இது இப்போ இதில் என்ன ஒரே ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னால், நம்முடைய கேள்வித்தாள் தமிழ்லையும் இருக்கும். அது கொஞ்சம் கவனமாக நீங்கள் வச்சுக்கலாம் நீங்கள். ஓகே, இங்கிலீஷில் இருக்கும், ஹிந்தியில் இருக்கும், தமிழில் இருக்கும். தமிழ்நாட்டில் 3 லாங்குவேஜில் இங்கே கொஷின் பேப்பர் இருக்கும். அதாவது மெயின்ஸில் நீங்கள் ப்ரிலிமினரி நமக்கு இங்கிலீஷ் லாங்குவேஜ் கிடையாது. ஓகே, மெயின்ஸில் இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருக்கும். அந்த இங்கிலீஷ் லாங்குவேஜ் பேப்பர் மட்டும் இங்கிலீஷில் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜாக இருக்கட்டும், உங்கள் மேத்தமேட்டிக்ஸாக இருக்கட்டும், உங்கள் ரீசனிங்காக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஜென்ரல் அவேர்னஸ் எல்லாமே உங்களுக்கு தமிழ்லையும் அந்த கேள்விகள் இருக்கும். ஓகே, ஸோ அதனால் வந்து நம்ம ஒரு சாய்ஸ் இருக்குது நமக்கு. பட் நீங்கள் இங்கிலீஷில் எழுதுல கம்ஃபர்டபுளாக இருந்தீங்கன்னா இங்கிலீஷ்லேயே நீங்கள் எழுதிடலாம். பட் நமக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து பார்க்கணும். நமக்கு நீங்கள் ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுதிட்டு பாஸ் பண்ணிட்டு மெயின்ஸ் எக்ஸாம் போகும்போது உங்கள் கையில் ப்ரிலிமினரி எக்ஸாமுடைய கால் லெட்டர் இருக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, ப்ரிலிமினரி எக்ஸாம் முடிஞ்ச பிறகு உங்கள் கால் லெட்டரை மறக்காமல் நீங்கள் உங்கள் கையோட நீங்கள் கொண்டு வரணுங்கிறத நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகே, உங்களுக்கு இது குறித்த வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால், ஓகே, என்னுடைய பேர் Ganesh. ஓகே, நீங்கள் என்னுடைய நம்பரை நோட் பண்ணிக்கலாம், 9442060775. நீங்கள் ஏதாவது டவுட்ஸ் இருந்து அப்படின்னு சொன்னால், உங்கள் அப்ளிகேஷன் போடுறதுல, இல்லை எக்ஸாம் பேட்டர்னில் கொஷின்ஸ் எப்படி இருக்கும், இல்லை கிளாஸஸ் நடக்குமா, இந்த மாதிரி எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். ஓகே, இன்னும் தொடர்ந்து நிறைய எக்ஸாம்ஸ் வரப்போகுது. எல்லாத்துக்கும் நம்ம இந்த மாதிரியான கைடன்ஸை கொடுப்போம். என்ன டவுட்னாலும் நீங்கள் என்னுடைய எண்ணுக்கு அழைக்கலாம். Okay, do well, all the very best. Okay, எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Okay, bye.